வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட கிரெபிட்டஸ் அப்படின்னா என்னன்னு சொல்ல போகிறேன். அதாவது அஹ், சில பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு முட்டியை மடக்கும்போது சத்தம் கேட்குது, அஹ், ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கிரெபிட்டஸ் அப்படின்றது தான் அந்த சத்த சத்தத்தை நாங்கள் வந்து மெடிக்கலாக கிரெபிட்டஸ்ன்னு சொல்லுவோம். அஹ், தொட்டு பார்த்தா தெரியும், மொட மொடன்னு சத்தம் கேட்குது, பொறப்பொறன்னு சத்தம் கேட்குது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பேஷண்ட்ஸு. இது வந்து அஹ், எப்பயோ ஒரு தடவை நடந்தால் அது பிரச்சனை கிடையாது, அதனால் பயப்பட வேண்டாம். ஆனால் எப்போவுமே வருது அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட போய் காமிங்க. அஹ், அது வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம், முட்டி தேய்வுனால இருக்கலாம். அதனால உங்கள் டாக்டர்கிட்ட காமிங்க, மு- எலும்பு டாக்டர்கிட்ட இல்லை உங்களோட ஜெனரல் டாக்டர்கிட்ட. ஆனால் வந்து ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன், அந்த கிரெபிட்டஸ் இருக்கிறதுனால, அந்த மாதிரி சத்தம் கேட்கறதுனால ரொம்ப மோசமாக இருக்குன்னு இல்லை. கொஞ்சோண்டு தெரிஞ்சிருந்தா கூட கிரெபிட்டஸ் பயங்கரமாக கேட்கும். நிறைய தெரிஞ்சவங்களுக்கு சத்தமே இல்லாமல் இருக்கும். அதனால it doesn't indicate severity, எவ்வளோ மோசமாக இருக்குன்னு இல்லை, பிரச்சனை இருக்கலாம் டெய்லி.